வணக்கம் நண்பர்களே, உங்களை இந்த learn English in Tamil YouTube channel மூலம் வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறோம். நாம் இப்போ பார்த்துக்க போகிறது என்னென்னா, Even so அப்படிங்கிற கன்ஜங்ஷன் கிடையாது, இது ஒரு ஃப்ரேஸ். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அதை பார்க்க போகிறோம். Even சோங்கிறது கன்ஜங்ஷன் மாதிரி வந்து இங்கே உபயோகப்படுத்தப்படுகிறது. இதற்கு அர்த்தம் என்னென்னா, இருந்த போதிலும் என்ற அர்த்தத்தில் வருது. நம்ம இது வரைக்கும் even if, even though பார்த்துருக்கோம். Even இஃப்க்கும் even தோக்கும் Even சோக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த தொடரில் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பெரும்பாலும் இந்த Even so அப்படிங்கிறது நடந்து முடிந்த நிகழ்வை குறிக்கிற மாதிரி தான் வரும். Even தோவும் நடந்து முடிந்த நிகழ்வை குறிப்பதற்கு மட்டும்தான் வரும். ஆனால் even if வந்து ஃப்யூச்சரை குறிக்கிற மாதிரி வரும், ரைட்டா? ஒரு சில நேரங்களில் ப்ரெசண்ட்டை குறிக்கிற மாதிரியும் வரும். சார், இந்த மூணுக்குள்ள வித்தியாசத்தை நாங்கள் எப்படி பார்க்குறதுனா, இந்த மூன்று வீடியோக்களை தனித்தனியாக போட்டிருக்கேன். நீங்கள் மூன்றையும் பார்த்து தெளிவாக புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இப்போ முதல்ல சில உதாரணங்களை பார்க்கலாம். இப்போ Even so அப்படின்னா இருந்த போதிலும், இது ஒரு கண்டிஷனல் பெரும்பாலும், ரைட்டா? நான் ஓட்ட போட்டியில் வெற்றி பெற்றேன், இது ஒரு முற்றுப்பற்ற சென்டென்ஸ், மெயின் கிளாஸ், ரைட்டா? இப்போ என்ன சொல்கிறோம்? மழை பெய்தது இருந்த போதிலும். மழை பெய்ததுங்கிறது ஒரு முற்றுப்பற்ற வாக்கியம் தானே. அப்போ மழை பெய்ததுங்கிறது மெயின் கிளாஸ் தான். நான் ஓட்டப்போட்டியில் வெற்றி பெற்றேன் என்பது மெயின் கிளாஸ் தான். இதில் இந்த இருந்த போதிலுங்கிற ஃப்ரேஸை நம்ம ஆட் பண்ணுறோம். எதுக்கு பதிலாக? கன்ஜங்ஷனுக்கு பதிலாக ஆட் பண்ணுறோம். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதுதான் டிஃப்ரென்ஸ். சார், இப்போ டிஃப்ரென்ஸ் இதுன்னு சொல்லிட்டேங்க, அதை எப்படி வித்தியாசப்படுத்துறது? இப்போ ஆங்கிலத்தில் எழுதும் பொழுது it was raining, அது ஒரு முழுமையான சென்டென்ஸ் ஆயிடுச்சா? Even so comma I won the running competition. புரியுதா? எப்படி இருக்கு பாருங்க. It was rain it was raining க புள்ளி, ஏன்னா அது ஒரு மெயின் சென்டென்ஸ். Even so அதை கமா போட்டதுனால அடுத்து வர்றது என்னதான் ஆயிடுது? மெயின் கிளாஸாக மாறிடுது. I won the running competition, ரைட்டா? சார், even though போடும்போது எப்படி எழுதணும் பாருங்க. Even though it was raining I won the running competition. இப்போ புரியுதா? ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் புரியுதா? புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன், ரைட்டா? அடுத்து ஒரு சென்டென்ஸையும் பார்த்துடலாம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் அதே சென்டென்ஸை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாக்கியங்களாக மாற்றி எழுதியிருக்கேன். அதனால் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படிங்கிறத என் நம்பிக்கையில் இது மாதிரி எழுதியிருக்கேன். அவன் தேர்வில் வெற்றி பெறவில்லை. அவன் என்ன பண்ணல? அந்த அவனோட எக்ஸாமில் வெற்றி பெறவில்லை, ரைட்டா? ஏன் வெற்றி பெறலைன்னா, அவன் வந்து நல்லா படிக்கிற பையன், அவன் நன்றாக படித்தான், அது ஒரு மெயின் கிளாஸ். அவன் தேர்வில் வெற்றி பெறவில்லை, அது ஒரு மெயின் கிளாஸ். ரெண்டு மெயின் கிளாஸ் இருக்குது. ரெண்டு மெயின் கிளாஸ் இணைக்கிறது என்னது? அந்த இருந்த போதிலுங்கிற வார்த்தை இணைக்குது. அந்த இருந்த போதிலும் இந்த இடத்துல என்ன வரும்? Even so. இப்போ புரியுதா?
நம்ம இதில் எழுதும்போது ஈவன் தோ போடும்போது அவன் நன்றாக படித்து இருந்தாலும் அப்படி எழுதணும் இல்லையா? இங்கே வந்து தனித்தனியாக எழுதியிருக்கும், அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. இப்போ சென்டென்ஸ் இங்கிலீஷில் பார்க்கலாம். He studied hard, even so என்னது? He did not pass the exams. He did not pass the exams. Past, did not, studied எல்லாம் என்ன டென்ஸு? பாஸ்ட் டென்ஸு, ரைட்டா? இப்போ இதவே ஈவன் தோ போட்டு எப்படி சார் எழுதுறது? Even though he studied hard he did not pass the exams அப்படின்னு சொல்லுவோம். டெஸ்பைட் போட்டும் எழுதலாம். ஈவன் தோக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? Despite. Despite he studied hard he did not pass the exams அப்படின்னும் எழுதலாம். இப்போ புரியுதா? இப்போ அடுத்த ஒரு உதாரணத்தையும் பார்த்துடலாம். இந்த உதாரணம் பாருங்க. அவன் தேர்வில் வெற்றி பெற்றான். அவன் வந்து தேர்வில் வெற்றி பெற்றான். அவன் நல்லாவே படிக்காத பையன், ஒன்றுமே தெரியாது அவனுக்கு. ஆனாலும் எக்ஸாம் டயத்தில் ஒன் ஆர் டூ கொஷின்ஸை மட்டும் படிச்சுட்டு போய் பாஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவன் நன்றாக படிக்கவில்லை, அவன் நன்னா படிக்கல, அது ஒரு முழுமையான சென்டென்ஸு, அது ஒரு மெயின் கிளாஸ், ரைட்டா? அவன் தேர்வில் வெற்றி பெற்றான், அதுவும் மெயின் கிளாஸ். ரெண்டு மெயின் கிளாஸ் இருக்குது. ஆனால் நம்ம எழுதும் பொழுது even though even if போட்டு எழுதும்போது என்ன இருக்கும்? ஒரு subordinate clause or conditional clause, ஒரு மெயின் கிளாஸ் இருக்கும், ரைட்டா? ஒரு சென்டென்ஸ் முழுமையாக இருக்கணும்னா என்ன சார் வேணும் அப்படின்னா, பெரிய காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸில் சொல்கிறேன், ஒரு மெயின் கிளாஸ் இருக்கணும் அட்லீஸ்ட். எத்தனை சப்பார்டினேட் கிளாஸ் வேணாலும் இருக்கலாம், அல்ல மோர் தென் ஒன் மெயின் கிளாஸும் இருக்கலாம். பட் ஆனால் இந்த கேசஸில் ரெண்டு மெயின் கிளாஸ் ரெண்டு மெயின் கிளாஸ் இருக்கலாம், ரைட்டா? அவன் நன்றாக படிக்கவில்லை, இருந்தாலும் அவன் தேர்வில் வெற்றி பெறவில்லை. இதை எப்படி எழுதுவோம்? He did not study well, even so he passed the exams. இதை ஈவன் தோ போடும்போது என்ன? Even though he did not study well he passed the exams அப்படின்னு போடுவோம். இது ஒரே சென்டென்ஸாக மாறிடும் ஈவன் தோ போடும்போது. இது இங்கே ரெண்டு சென்டென்ஸாக இருக்குது. இதை பாருங்க. ஈவன் சோ இருந்தாலும், இருந்த போதிலும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும்னு சொல்கிறோம். இதை அவர்கள் அந்த படத்தை என்ன பண்ணல, ரசித்து பார்க்கவில்லை. ஏன்னா அந்த படம் அவங்களுக்கு பிடிக்கலை. ஏன்னா ஒரு செட்டன் எக்ஸ்பெக்டேஷனோட போனீங்கன்னா உங்களுக்கு அந்த படம் பிடிக்காது இல்லையா? அப்படி அவனுக்கு பிடிக்கலை, அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கலை? அது வந்து ஒரு சிறந்த படம், கருத்து நிறைந்த ஒரு படம்னு எடுத்துக்கலாம். அது ஒரு சிறந்த படம், சீர்திருத்தத்தை பற்றி பேசுகிற படம் இல்லையா? அப்படி இருந்த போதிலும் அவர்கள் அந்த படத்தை ரசித்து பார்க்கவில்லை, விரும்பி பார்க்கவில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த சென்டென்ஸ் இருக்குது. இதுலேயும் என்னது, அந்த அது ஒரு சிறந்த படம், அது ஒரு மெயின் கிளாஸ், முழுமையான அர்த்தத்தை கொடுக்குதுல்ல, அது ஒரு மெயின் கிளாஸு. அவர்கள் ரசித்து பார்க்கவில்லை, இது ஒரு மெயின் கிளாஸு. ஆக எத்தனை மெயின் கிளாஸ் இருக்குது? ரெண்டு மெயின் கிளாஸ் இருக்குது. இருந்த போதிலும்ங்கிற வார்த்தை ஃப்ரேஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சரியா? It was a popular movie புள்ளி வச்சிருக்கோமா? Even so they did not enjoy the mu movie. Indian two படத்தை அவங்க என்ன பண்ணல, என்ஜாய் பண்ணி பார்க்கல. ஏன்னா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, இந்தியன் ஒன்று மாதிரி இந்தியன் டூ அதை விட சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்ததுனால இந்தியன் டூவை அவங்க விரும்பி பார்க்கல, என்ஜாய் பண்ணி பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் சொல்லியிருக்கோம். சார் இதை ஈவன் தோ எப்படி சொல்கிறது? Even though it was a popular movie they did not enjoy this movie அப்படின்னு எழுதலாம். புரியுதா? அடுத்து ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இதில் ஒரு கொஞ்சம் வித்தியாசமான சென்டென்ஸ் இது. அவர்கள் குறித்த நேரத்தில் அந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஏன் குறித்த நேரத்தில் சொல்கிறேன்னா, அந்த ப்ராஜெக்டில் பல தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அல்லது அந்த ப்ராஜெக்ட் வந்து பல தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்தது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் அவர்கள் குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்தார்கள். இது வந்து அவங்க அந்த டீமோட எஃபர்ட். டீம் வந்து நல்ல டீமு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற டீம். அதனால் என்ன பண்ணுறாங்க அவங்க ஈஸியாக அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு இங்கே சொல்கிறோம். ரைட்டா? அந்த ப்ராஜெக்ட் பல தடைகளை தாமதங்களையும் சந்தித்தது. இது ஒரு மெயின் கிளாஸ். அவர்கள் குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்தார்கள், இது ஒரு மெயின் கிளாஸ். ஆக ரெண்டு மெயின் கிளாஸ் இருக்குது. ரைட்டா? இப்போ எப்படி சார் எழுதுறது? The project faced numerous delays and challenges. Even so the team managed to complete on time அப்படின்னு சொல்கிறோம். புரியுதா? இப்போ ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ வந்து ஈவன் சோக்கும் ஈவன் தோக்கும் என்ன வித்தியாசங்கிறத க்ளீனாக இதன் மூலம் விளக்கி தெரிவிச்சிருக்கோம். இது உங்களுக்கு புரியலைன்னா இந்த வீடியோ மேலும் ஒரு இடம் திருப்பி பாருங்கள், உங்களுக்கு நல்லபடியாக நல்லா புரியும்னு நம்புகிறேன். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவிகள், கல்லூரி அன்பர்கள், ஆங்கிலத்தை எழுத படிக்க விரும்பும் தமிழ் அன்பர்கள் இருந்தால் இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டுமில்லாமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணதுனால நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சேனலின் பயன் உலகம் முழுமைக்கும் உள்ள தமிழ் பேசும் நமது சொந்தங்களுக்கு சென்றடைய இந்த சேனலை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஷேர் பண்ணுங்க என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு புதிய தொடரில்.